அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மது பிரியர்கள் அதிர்ச்சி. மீண்டும் டாஸ்மார்க்கில் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா? டாஸ்மாக் கடைகள் எந்தெந்த நேரங்கள் செயல்படும்? என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு குறிப்பாக வாக்கு எண்ணிக்கை நாளன்று எந்தெந்த நாட்களில் டாஸ்மாக் கடைகள் செயல்படும், எந்தெந்த நேரங்களில் செயல்படும் என்பது தற்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி காலை பத்து மணி முதல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி வரை மற்றும் வாக்கு எண்ணிக்கை முன்னிட்டு ஜூன் மாதம் நான்காம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் மற்றும் பார்கள் மூடப்பட வேண்டும் என டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு மதுவிலக்கு ஆய்வுத்துறை மற்றும் அதற்கான புதிய உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மதுவிலக்கு ஆய்வுத்துறை ஆணையர் ஜெயகாந்தன் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பிய கடிதத்தில் தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை தொகுதிகளில் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதியும் ஜூன் மாதம் நான்காம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி காலை பத்து மணி முதல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் இரவு பனிரெண்டு மணி வரையும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாட்கள் ஜூன் மாதம் நான்காம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் இயக்கப்பட டாஸ்மாக் பார்கள் மற்றும் அனைத்தும் கண்டிப்பாக மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் ஹோட்டல்கள் உள்ளிட்ட இடங்களில் செயல்படும் அனைத்து வகையான மதுக்கூடங்களும் மூடப்பட வேண்டும். மேலும் பீர் மற்றும் மது தயாரிப்பு நிறுவனங்கள் மது விற்பனை மற்றும் மானியத்தில் மது பாட்டில்களை வாகனத்தில் கொண்டு செல்வது என அனைத்தையும் தடை செய்வதற்கான உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அன்றைய நாட்களில் அன்றைய நேரங்களில் குறிப்பாக எந்த டாஸ்மாக் கடைகளும் செயல்படாது. அதோடு மட்டுமல்லாமல் எந்த மதுபானங்களும் கொண்டு சேர்க்கக்கூடாது. இதன்படி தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி மதுபானங்கள் விலை உயர்த்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.